ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரிஷப லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நவம்பர் இருபத்தி ஒன்பது முதல் டிசம்பர் எட்டாம் தேதி வரை. முதல் நாள் நவம்பர் இருபத்தி ஒன்பது பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசியில் சந்திரன். நம்ம லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் சந்திரன் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால குரு கடகத்தில் இருக்கார், தைரியஸ்தானத்தில் இருக்கார். அதனால் ஏதாவது ஒரு மாற்றம், அந்த மாற்றத்திற்காக நம்முடைய சிந்தனை செயல்படும். டாக்குமெண்ட்ஸ், சிறு பிரயாணங்கள், தகவல் தொடர்பு, கமிஷன் வகை, கலைத்துறை அனைத்துக்கும் சாதகமாக இருக்கிறது. வீடு இடமாறுறது, வீடு விற்கிறது, இதெல்லாம் சாதகமாக இருக்குது. அதுக்கான அக்ரிமெண்ட் போடுறது, இதெல்லாம் நல்லா நடக்கும். நிறைய கிரகங்கள் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. ஏழாம் வீட்டில் இருக்கிற புதன் குருவுடைய விசாக நட்சத்திரத்தில் இருக்கார். குரு வந்து கடகராசியில் மூணாம் இடத்துல புனர்பூசத்தில் இருக்கார். சனி வந்து லாபஸ்தானத்தில் பூரட்டாதியில் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு வந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் கும்பராசியில் இருக்கார். இத்தனை கிரகங்களினுடைய ஒட்டுமொத்த ரிசல்ட்டு நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், லாபராசியில் சந்திரன், மீனராசியில் சனியும் அங்கேயே இருக்கார். அவர் குருவை போல செயல்படுகிறார். குரு மறுபடியும் கடகத்தில் இருக்கிறனால ஏதாவது ஒரு புதிய மாற்றத்தை குறித்த ஒரு நல்ல செய்திகள் வந்து சேர்றது, டிரான்ஸ்ஃபர் ஆர்டரு, அக்ரிமெண்ட் போடுறது, அல்லது ஒரு சிறு பிரயாணம், திருமண காரியங்களை உறுதி பண்ணிக்கிறது, சுப நிகழ்ச்சிகள் சார்ந்தது, பாச பிணைப்புகள், இளைய சகோதர மூத்த சகோதர வகையில், பூர்வீக வகையில் ஒருவருக்கொருவர் பரஸ்பர உறவை பகிர்ந்து கொள்வது என்ற வகையிலே நல்ல நாளாக இருக்கிறது. டிசம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை நமக்கு வந்து ரேவதி நட்சத்திரம், லாபஸ்தானத்தில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் ஏழாம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனும் ஏழாம் வீட்டில் இருக்குது. அப்போ செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் இத்தனை கிரகங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுங்கிறது சிறப்பு. அதனால் தனலாபஸ்தானங்கள், குடும்ப உறவுகள், மற்றும் திருமண காரியங்கள், ஆசைப்பட்டது, மீடியா, கலைத்திறமைகள் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். பன்னெண்டாம் வீட்டுக்கு சந்திரன் வந்துடுறாரு மேசராசியில். கேதுனுடைய நட்சத்திரம். கேது சிம்ம ராசியில் நாலாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஸ்பேர் பார்ட் இண்டஸ்ட்ரி, வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்டது மற்றும் ரியல் எஸ்டேட்டு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்குது. ஏதோ ஒரு வகையில் தொழிலுக்கு வந்து ஒரு டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை பரணி நட்சத்திரம். பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறாரு. சுக்கிரன் சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால திருமண காரியங்கள் சம்மந்தப்பட்டது, கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டது, புது கஸ்டமர்களால் வரக்கூடிய ஒரு அணு ஒரு ஆதரவு, அதனால் தொழில் லாபங்கள் ஈட்டக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. உறவுகளுக்கும் நன்றாக இருக்கிறது. டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம், அதாவது மதியம் ரெண்டு ஐம்பத்தி மூணு வரைக்கும். அதுக்கு மேலே வந்து ரோகிணி நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்திலேயே சந்திரன் வந்து சூரியனை போல செயல்படுகிறார். சூரியனும் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால போட்டி பொறாமைகள் இருந்தால் கூட நம்ம பிஸ்னஸ்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக நடக்கும். நம்முடைய ஈடுபாடுகள் வெற்றி தரும். டிசம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம். நல்ல இனிமையான ஒரு தருணமாக இருக்கும். சுப பரிவர்த்தனைகள், அதாவது உறவுகளோடு பரிவர்த்தனைகள், உறவுகளோடு பேசி பழகுதல், திருமண காரியங்கள், சுப காரியங்கள், இதுக்கெல்லாமே சிறப்பாக இருக்கும். தெய்வ அனுகூலமும் உண்டாகும். டிசம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தெட்டுலேருந்து திருவாதிரை நட்சத்திரம். நமக்கு ரெண்டாம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல செயல்படுகிறார். ராகு கும்பராசியில் சதய நட்சத்திரத்தினுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். மிக மிக சிறப்பை தரும். தொழில் பலம் கூடுதலாக இருக்கக்கூடிய நாள். அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கும் நன்மைகள் கொடுக்கும். டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் காலையில் ஆறு பதிமூணுக்கு தொடங்குகிறது. குருவனுடைய நட்சத்திரம். இப்போ குரு வந்து நமக்கு பின்னால் வந்துடுறார். அதாவது மூணாம் இடத்துல இருந்த குரு ரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுறார். அதனால் தன லாபங்கள் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பேச்சு, குடும்ப நபர்கள்கிட்ட நம்ம பேசுகிற பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும், வளர்ச்சி இருக்கும்.
இந்த குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களும் தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். விசாக நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இதிலெல்லாம் கிரகங்கள் இருக்கிறது வந்து நமக்கு ஒரு நல்ல மதிப்பை நம்மளுக்கு கொடுக்கும், நல்ல உறவுகளை சம்பாதிச்சு கொடுக்கும். அடுத்தடுத்து காரியங்களை வந்து சக்ஸஸாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இவங்க எல்லா கிரகங்களுமே உதவுவார்கள். டிசம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். இப்போ சனியுமே குருவுடைய நட்சத்திரத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கார், குரு தனஸ்தானத்தில் இருக்கார், மற்றும் செவ்வாயினுடைய தொடர்பும் இருக்கிறதுனால செவ்வாய் பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு மாறுறாரு. அதனால் இந்த காலகட்டத்தில் நமக்கு இந்த சனியினுடைய தொடர்புக்கும் செவ்வாயினுடைய தொடர்புக்கும் என்ன அப்படின்னா கொஞ்சம் காலதாமதம், கடின உழைப்பு, ஸ்ட்ரெஸ்ஸு, நம்முடைய திட்டங்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் தாமதமாகுதல், இது போன்ற பலன்களை வந்து நம்ம அந்த சனி செவ்வாய் தொடர்பு வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த பத்து நாட்களில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏழாம் வீட்டில் நிறைய கிரகங்கள் இருக்குது. சூரியன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, புதன் இருக்குது, மற்றும் நமக்கு சுக்கிரனும் இருக்கிறார். இத்தனை கிரகங்கள் இருந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற சனியினுடைய ஒரு தொடர்பையும், அதே மாதிரி இப்போ என்ன ரெண்டாம் வீட்டில் குரு பயிற்சி, குரு வந்து மிதுனத்துக்கு வந்து ராகுவும் குருவும் ஒரு தொடர்புலையும் இத்தனையும் ஒரு சேர நடக்கிறது வந்து அகம் சார்ந்த வகையிலையும் நன்மைகளை செய்கிறது, புறம் சார்ந்து பொருளாதார டெவலப்மெண்ட்டுக்கு சார்ந்தும் நன்மைகளை தருகிறது. அந்த வகையில் இந்த வாரம் என்பது, இந்த பத்து நாட்கள் என்பது உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரம் நமக்கு பூரட்டாதியில் ஆரம்பித்து பூசத்தில் முடியுது. பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ஆரம்பித்து மூணாம் இடத்துல முடியுது. இந்த பத்து நாட்கள்லையுமே வந்து நமக்கு மிக மிக சாதகமாக உள்ளது நாட்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம்எஸ். நன்றி, வணக்கம்.